Welcome to Aathi Amudha Tamil channel.
Tamil நாட்டுப்புற ஆராய்ச்சியாளர்களில் சிறந்து விளங்குபவர் நா. வானமாமலை. காவடிச் சிந்து இந்நூலின் ஆசிரியர் அண்ணாமலை செட்டியார். விடுகதை அல்லது புதிரின் தொன்மைப் பெயர் பிசி. மஞ்சு விரட்டு இந்நூலின் ஆசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. சுதந்திர உணர்வை ஊட்டும் கதைப்பாடல்கள் கட்டபொம்மன் கதைப்பாடல், ஒண்டிவீரன் கதைப்பாடல். பாவைக்கூத்து எழுதியவர் துளசி ராமசாமி. அண்ணா அண்ணன்மார் சுவாமி கதைப்பாடலை பாட பயன்படுத்தப்படும் இசைக்கருவி உடுக்கை. ஒயிலாட்டம் ஆடுபவர்கள் ஆண்கள். கிராமத்து நாடகங்களில் திருவிழாவில் சிறப்பிடம் பெறுவது புராண நாடகங்கள். தேவராட்டம் யாரால் ஆடப்படுகிறது? கம்பளத்து நாயக்கர்கள். கண்ணேறு கழித்தல் என்பது சுண்ணாம்பும் மஞ்சளும் கொண்டு வீதியில் எறிதல். கணியான ஆட்டத்தை கணியான் ஆட்டத்தை மகுடாட்டம் என்பர். திருநெல்வேலி மாவட்டத்தில் சிறு தெய்வ வழிபாட்டை கொடை என்பர். சௌடாம்பாளை என்பதை தேவாங்கர் வழிபாடு வழிபடுகின்றனர். சௌடாம்பாள் என்பது ஒரு தெய்வத்தை குறிக்கும். அந்த சௌடாம்பாளை தேவாங்கர் வழிபடுகின்றனர். தச்சு கழித்தல் சடங்கு மாற்றுச்சீட்டு சடங்கு. நெல் குத்தும் போது பாடப்படும் பாட்டு வல்லைப்பாட்டு. குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா எழுதிய பாடல்கள் சிரிக்கும் பூக்கள், மலரும் உள்ளம், நீலா மாலா, சின்னஞ்சிறு வயதில், பிள்ளை பருவத்தில், நேரு தந்த பொம்மை, சின்னஞ்சிறு பாடல்கள், வெளிநாட்டு விடுகதைகள், எங்கள் கதையை கேளுங்கள், வெற்றிக்கு வழி, இனிக்கும் பாடல்கள், ஈசாப் கதைப்பாடல்கள், வேட்டை நாய், இளமையில் இவர்கள், பாட்டிலே காந்தி கதை, கேள்வி நேரம், இதெல்லாம் அழ வள்ளியப்பா எழுதிய கதைகள். சிறுவர் நல்வழி பாடல்கள் எழுதியவர் நாரா நாச்சியப்பன். வடலூர் வள்ளலார் கோட்டை முனியப்பா என்ற குழந்தை இலக்கிய நூல்களை எழுதியவர் நாகப்பா நாச்சியப்பன். குழ கதிரேசன் பாடிய பாடல்கள் விடுதலை கிளி, காகித கப்பல், பள்ளிக்கூட வெள்ளாடு, எலி கடித்த பூனை. தமிழில் குழந்தை இலக்கிய முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் அழ வள்ளியப்பா.